ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களும் சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், ஆனாலும் இஸ்ரவேலர் நன்மையை வெறுத்தார்கள், சத்துரு அவர்களை தொடருவான். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, ஏன் நம்முடைய வாழ்க்கையில் சத்துரு வந்துகிட்டு இருக்கிறான்? சத்துருடைய தொல்லைகள் ஏன் நமக்கு வந்துகிட்டு இருக்குது? சத்துரு நிமித்தம் நம்ம ஏன் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நன்மையை செய்கிறதை நம்ம என்ன பண்ணிட்டோம்? மறந்துட்டோம். தேவனை அறிந்திருக்கிறோம். முந்தின வசனம் சொல்கிறது, தேவனை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலராகிய என் அன்பு தேவ பிள்ளை, கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்கிற நாம கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாராம். ஆனால் அந்த நன்மையை நம்ம செய்ய மறந்துடுறோம். அந்த செய்வதற்கு நமக்கு மனசு இல்லாமல் போயிடுது. அந்த நன்மையை செய்யணும்னா நம்முடைய கை குறுகி போய் விடுகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படி நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை செய்ய நம்ம மறக்கும் பொழுது சத்துரு நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களை, நன்மை செய்ய திராணி இருந்தும் அதை செய்யத்தக்கவர்களுக்கு நம்ம செய்யாமல் போனால் அது பாவம் என்று சொல்லி, பிரியமானவர்களை, பாவமும் சத்ருவும் ஒன்றுதான். அவன் நம்மை பின் தொடர்ந்து கொண்டே தான் வருவான். அந்த பாவம் நம்மை பின் தொடர்ந்து கொண்டு தான் வருகிறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். யோசேப்பை நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் என் அன்பு தேவ பிள்ளையே, தீமை செய்தவர்களுக்கு அவன் நன்மையை செய்தான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவனை கர்த்தர் உயர்த்தினார். நீயும் நன்மை செய், கர்த்தர் உன்னையும் உயர்த்துவார். நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியா சத்துருளுக்கு மத்தியிலே ஒரு பந்தியை உண்டாகத்தக்கதாய் நீ செய்கிற நன்மையை உனக்கு பந்தியாக வந்து அமரும். கர்த்தர் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதித்து நடத்துவார். ஒரு நாளும் சத்துரு கையிலே உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டார். நன்மையை செய்வோம், பூமியை சுதந்திரித்துக் கொள்வோம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். நன்மையை நாங்கள் ஆண்டவரை செய்ய மறந்து போயிட்டோம். ஆண்டவரை, இனி ஆண்டவர் அந்த நன்மைகளை செய்து உம்முடைய நாமத்தின் நிமித்தம் சத்துருளுக்கு மத்தியில் அந்த நன்மையை ஆண்டவரே எங்களுக்கு பந்தியா நீர் உண்டாக்கி தர வேண்டுமா செபிக்கிறேன். தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே நன்மை செய்யத்தக்கதா எங்களுடைய ஆண்டவரே வருமானங்களை, எங்களுடைய ஆண்டவரே கையின் பிரியாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.